சிவா ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். Visha divine vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியர். சரஸ்வதி தேவியருக்கு அப்படின்னே தனி கோவில் அமைந்திருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூத்தனூர் அப்படின்ற ஊரில் தனி கோவில் அமைந்திருக்கு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவியரை அலங்கரிக்கப்பட்ட ஃபோட்டோ எனக்கு என்னோட அக்கா வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அதை உங்கள் எல்லார் கூடயும் பகிர்றதுக்காக தான், ஷேர் பண்ணுறதுக்காக தான் வீடியோவாகவே நான் போடுறேன். வாங்க நம்ம பார்க்கலாம். சரஸ் அப்படின்றது நீர் மற்றும் ஒளி அப்படின்னு அர்த்தமா. சரஸ்வதி தேவி நமக்கு நீரையும் ஒளியும் எப்பவுமே தடையில்லாமல் கொடுக்குறவங்க, வழங்குபவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இவங்க பிரம்மனினுடைய துணைவி. அது மட்டும் இல்லாமல் கல்வி கடவுளாகவும் ஆயக்கலைகள் 64ற்கும் தெய்வமாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு கலைமகள், காயத்ரி, சாரதா அப்படின்ற பெயரும் உண்டு. சரஸ்வதி கையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வீணை ஒன்று இருக்கும். அந்த வீணையோடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கச்சபி. அந்த வீணையை பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவியருடைய சகோதரர் தான் சிவபெருமான். இந்த வீணையை வந்து சிவபெருமானே உருவாக்கி சரஸ்வதி தேவியருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. நம்ம சரஸ்வதி தேவியை தினமுமே அம்மனுடைய மந்திரம், சரஸ்வதி தேவியருடைய மந்திரத்தை நம்ம வந்து 5 முறை பாராயணம் செய்து வழிபாடு பண்ணுறதுனால மாணவர்கள், குழந்தைகள் மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே நம்ம மனதார இந்த மந்திரத்தை உச்சரித்து சரஸ்வதி தேவியை நம்ம வழிபாடு பண்ணால் மனதில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே நம்ம சிறப்பாக செயல்படக்கூடிய சமயோஜித புத்தியும் கிடைக்கும். அறிவாற்றல் அப்படின்றது நமக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுறாங்க. அந்த மந்திரத்தை நான் ஸ்க்ரீன்லேயுமே கொடுக்குறேன், நானுமே சொல்கிறேன். சரஸ்வதி தேவியருடைய மந்திரம்: ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாராபி பாதிரி சாரதா தேவி சாஸ்திரவல்லிவாணி கமலவாணி வாக்தேவி வரநாயகி வீணா புஸ்தக தாரணி புஸ்தகஹஸ்தே ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி நமஸ்துதே. இந்த மந்திரத்தை நம்ம பார்த்திங்க அப்படின்னா தினமுமே 5 முறை நம்ம பாராயணம் செய்து வழிபாடு பண்ணலாம். அதனால் நமக்கு அறிவாற்றல் அதிகரிக்கும்னு சொல்லப்படுறாங்க. சின்ன வயசில் இருக்கும்போது சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய புக்கு, என் தம்பி புக்கு எல்லாத்தையும் வாங்கி பூஜை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் பூஜையை முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த புக்கை எடுத்து படித்தா சரஸ்வதி தேவியரோட அருள் நமக்கு எப்போவுமே கிடைக்கும், படிப்பு நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு சரஸ்வதி தேவியரை நான் பார்த்து வழிபாடு பண்ணும் பொழுது இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இந்த பூஜையை பற்றி தெரிஞ்சுக்கும் போது எனக்கு என்னுடைய பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. சரி, உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோவாகவே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்ணி நற்பலன்களை பெறணும். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வழிபாடு முறையோ இல்லை கோவில்களை பற்றியோ இல்லை நாங்கள் எங்கள் வீடியோவில் ஏதாவது திருத்தம் பண்ணி போடணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்காகவும் நான் போடுறேன். நம்பிக்கையோடு வேண்டுங்க. உங்கள் பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். எல்லா கடவுள்களோட அருளால் உங்கள் கஷ்டமெல்லாம் சீக்கிரமாக நிறைவேறி நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி. சிவ.